அனைவருக்கும் காலை வணக்கம். நான் இன்று எளிமையின் எடுத்துக்காட்டாக தென்னாட்டு காந்தியா, தன்னிலைமற்ற தலைவரா, கிங் மேக்கரா, கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி பேச வந்துள்ளேன். காமராஜர் அவர்கள் 1903ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 15ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி ஆவார். இவருடைய இயற்பெயர் காமாட்சி என்பது ஆகும். இவருடைய தாயார் இவர் மேல் மிகுந்த நேசத்துடன் ராஜா என்று அழைப்பார். இதுவே பின்னர் காமராஜர் என்ற பெயர் வர காரணமாக அமைந்தது. இவருடைய ஆரம்ப கல்வியை தனது ஊரிலே தொடங்கினார். தனது ஊரிலே தொடங்கினார். இவருக்கு 6 வயது இருக்கும்போது தனது தந்தையை இழந்தார். பின்னர் குடும்ப சூழ்நிலை காரணமாக தனது மாமாவின் துணிக்கடையில் வேலைக்கு சேர்ந்தார். 1920ஆம் ஆண்டு தனது 16வது வயதில் காங்கிரஸ் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டார். 1954ஆம் ஆண்டு முதன் முறையாக தமிழகத்தில் முதலமைச்சர் ஆனார். இவருக்கு முன் ஆட்சியில் மூடப்பட்ட 6000 பள்ளிகளை திறந்தார். மேலும் புதிய 17,000 பள்ளிகளை திறந்தார். அதனால் 37% கல்வி வளர்ச்சி அதிகரித்தது. காமராஜர் ஆட்சியில் இருந்த 9 ஆண்டுகளை தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று அழைக்கப்படுகிறது. மக்கள் மனதில் இருந்த காமராஜர் 1975ஆம் ஆண்டு அக்டோபர் 2ஆம் தேதி காலமானார். நன்றி.